பொழிச்சலூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பிடாரி ஸ்ரீதேவி கங்கா பவானி சக்தி பீடம் ஆலயத்தில் 1000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பரங்கிமலை வடக்கு ஒன்றியம் பொழிச்சலூர் ஊராட்சியில் பல்லாவரம் தொகுதி தலைவர் சுரா டி ரவி மற்றும் பொழிச்சலூர் பகுதி தலைமை ஏற்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொழிச்சலூரில் உள்ள பிடாரி ஸ்ரீதேவி கங்கா பவானி சக்தி பீடம் ஆலயத்தில் சுமார் 2000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் வி குமார் பங்கேற்று சாமி தரிசனம் செய்து பின்னர் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் தம்பி ராஜா, மாவட்ட துணை செயலாளர் கே வி சுனிதா ரமேஷ், செயற்குழு உறுப்பினர் விஜய், ஆர் டி ஈஸ்வர், செயற்குழு உறுப்பினர் கௌரவ தலைவர் ஆர் சங்கர் மற்றும் பொழிச்சலூர் பகுதி நிர்வாகிகள் S John, S Parthiban, Dinesh, Solomon, Kasparaja, Balaji, V Vinod, KSR Suresh, Chandru, Pradeep, Prabhu, Aravind Ganesh, Sathish, Kuttiyappa, Nisar, Rocky, R Manikandan, J Mani, Jayamoon, Logu, KSR Nandini, Ganga, Ashwini மற்றும் பகுதி, தொகுதி, ஒன்றிய மகளிரணி, இளைஞரணி, மாணவரணி, தொண்டரணி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் பொழிச்சலூர் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
வாங்கிட்டு போறவங்க வழி விட்டுருங்க.
தலைவரே, இவரு கொஞ்சம் தள்ள சொல்லுங்க, ஒரு தள்ள சொல்லுங்க. ஆமாம், அப்பதான் அந்த கூட்டம் தெரியும். இந்த கூட்டம் தெரியும் இல்லை, ஃபுல்லாக மறைச்சிருந்தா. சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க சார், பின்னாடி வாங்க. ஆமாம், ஆமாம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
வாங்க, எல்லாரும் போங்க, வாங்க, எல்லாரும் போங்க.
அப்படியே போம்மா, தண்ணி வாங்கிட்டு போயிடுங்கம்மா.
ஆ, கொடுங்க. ஆ, போடுங்க.
ஏன் தெரியுமா? நீ எடுக்கணும்.
கொஞ்சம் கடகன்னு போடுங்க, கடகன்னு போடுங்க. நிறைய பேர் இருக்காங்க. இல்ல, இல்ல, எடுத்துப்பா, அவங்க எடுத்துப்பா. சாப்பாடு இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோமா. சாப்பாடு இன்னும் கொஞ்சம் போடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. அப்படியே இருங்க.
அடியில ஒரு கை பிடிச்சு போங்க, பேப்பரை அடியில ஒரு கை பிடி, இப்படி பிடிங்க, ஒரு கையை இப்படி பிடிங்க. இப்போ போங்க, வந்து போங்க. உங்க இதுல வச்சிடுறேன், அப்படியே அடியில கை வச்சுக்கோங்க. பார்த்து போங்க. அடியில ஒரு கை பிடிச்சு
வந்துரு, வந்துருப்பா, அப்படியே வந்துருப்பா, அப்படியே வந்துருப்பா.
வந்தீங்கன்னா சாப்பாடு கீழே கொட்டாது, நீங்க வாங்கினா போகலாம்.
நடுவுல வரக்கூடாது, ஏன்னா லைன் நிறைய இருக்கு. லைன்ல வரவங்க போடு.